அனைவருக்கும் வணக்கம். பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய பதிவு. முன் ஜாமீன் கோரும் எவரும் நேரடியாக உயர்நீதிமன்றத்தை அணுக அனுமதிக்கக்கூடாது. உச்சநீதிமன்றம் எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தீர்ப்பு. வாங்க, அதனுடைய முழு விவரத்தையும் பார்க்கலாம். முன் ஜாமீன் கோரும் எவரும் நேரடியாக உயர்நீதிமன்றத்தை அணுக அனுமதிக்கக்கூடாது. கேரளா உயர்நீதிமன்றத்திற்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ். BNSS இன் பிரிவு நானூற்றி எண்பத்தி ரெண்டின் கீழ் அதிகார வரம்பை பயன்படுத்துவதற்காக அத்தகைய தீர்வை நாடும் எந்த ஒரு நபரும் நேரடியாக உயர்நீதிமன்றத்தை அணுக ஊக்குவிக்கப்படவோ அல்லது அனுமதிக்கப்படவோ கூடாது என்று நீதிமன்றங்களின் படிநிலை கோருகிறது என்று உச்சநீதிமன்றம் கூறியது. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் தீர்ப்புகள் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. ஒரு எஸ்எல்பி ஐ விசாரிக்கும் போது உச்சநீதிமன்றம் கைதி கைதுக்கு முந்தைய ஜாமீனுக்காக அமர்வு நீதிமன்றத்தை அணுகாமல் நேரடியாக உயர்நீதிமன்றத்தை அணுகும் நடைமுறையை கவனத்தில் கொண்டு அத்தகைய தீர்வை நாடும் எந்த ஒரு நபரும் BNSS இன் பிரிவு நானூற்றி எண்பத்தி ரெண்டின் கீழ் அதிகார வரம்பை பயன்படுத்த உயர்நீதிமன்றத்தை நேரடியாக அணுக ஊக்குவிக்கப்படவோ அல்லது அனுமதிக்கப்படவோ கூடாது என்று நீதிமன்றங்களின் படிநிலை கோருகிறது என்று கருத்து தெரிவித்தது. கேரள உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்து ஒரு எஸ்எல்பி தாக்கல் செய்யப்பட்டது. அதில் உயர்நீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு முன்ஜாமீன் மறுத்தது. நீதிபதிகள் விக்ரம்நாத் மற்றும் நீதிபதி சந்தீப் மேத்தா ஆகியோர் அடங்கிய அமர்வு BNSS பிரிவு நானூற்றி எண்பத்தி ரெண்டு முன்னர் பிரிவு நானூற்றி முப்பத்தெட்டு சிஆர்பிசி இன் கீழ் கைதுக்கு முந்தைய ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்ய அமர்வு நீதிமன்றத்திற்கு அமர்வு நீதிமன்றத்திற்கும் உயர்நீதிமன்றத்திற்கும் ஒரே நேரத்தில் அதிகார வரம்பு வழங்கப்பட்டுள்ளது என்று நாங்கள் கருதுகிறோம். அத்தகைய தீர்வை நாடும் எந்த ஒரு நபரும் சம்பந்தப்பட்ட அமர்வு நீதிமன்றத்தின் அதிகார வரம்பை தவிர்த்து BNSS பிரிவு நானூற்றி எண்பத்தி ரெண்டு முன்னர் பிரிவு நானூற்றி முப்பத்தெட்டு சிஆர்பிசி இன் கீழ் அதிகார வரம்பை பயன்படுத்த உயர்நீதிமன்றத்தை நேரடியாக அணுக ஊக்குவிக்கவோ அல்லது அனுமதிக்கவோ கூடாது என்று நீதிமன்றங்களின் படிநிலை கோருகிறது. மனுதாரர்கள் சார்பாக வழக்கறிஞர் கே ராஜு ஆஜரானார். அதே நேரத்தில் பிரதிவாதிகள் சார்பாக வழக்கறிஞர் அர்ஷத் we Amit ஆஜரானார். வழக்கு சுருக்கம். மனுதாரர்கள் மீது இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, முந்நூற்றி எழுபத்தி ஆறு உட்பிரிவு இரண்டு என் மற்றும் சிறார் நீதி சட்டத்தின் பிரிவு எழுபத்தி ஐந்து மற்றும் போக்சோ சட்டம் இரண்டாயிரத்தி பன்னெண்டு பன்னிரெண்டு இன் பிரிவு ஆறு ஆர் பார் டபிள்யூ ஆகியவற்றின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டது. மனுதாரர்கள் கேரளா உயர்நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கோரினார். இருப்பினும் உயர்நீதிமன்றம் அதை நிராகரித்தது. அதைத் தொடர்ந்து அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் எஸ்எல்பி தாக்கல் செய்யப்பட்டது.
நீதிமன்றத்தின் கருத்து, விசாரணையின் போதும் அதன் பிறகு விசாரணையின் போதும் மனுதாரர்கள் தொடர்ந்து ஒத்துழைக்க வேண்டும் என்ற வழிகாட்டுதலுடன் வழிகாட்டுதலுடன் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு உச்ச நீதிமன்றம் இடைக்கால பாதுகாப்பை வழங்கியது. இருப்பினும் கைதுக்கு முந்தைய ஜாமீனுக்காக அமர்வு நீதிமன்றத்தை அணுகாமல் நேரடியாக உயர் நீதிமன்றத்தை அணுகும் நடைமுறை குறித்து பெஞ்ச் தனது கவலையை வெளிப்படுத்தியது. BNSS பிரிவு நானூற்றி எண்பத்தி ரெண்டின் கீழ் கைதுக்கு முந்தைய ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்ய அமர்வு நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றத்திற்கு ஒரே நேரத்தில் அதிகார வரம்பு வழங்கப்பட்டிருந்தாலும் அத்தகைய தீர்வை நாடும் எந்தவொரு நபரும் BNSS பிரிவு நானூற்றி எண்பத்தி ரெண்டின் கீழ் அதிகார வரம்பை பயன்படுத்த உயர்நீதிமன்றத்தை நேரடியாக அணுக ஊக்குவிக்கப்படவோ அல்லது அனுமதிக்கப்படவோ கூடாது என்று நீதிமன்றங்களின் படிநிலை கோருகிறது என்று உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. மேலும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் உள்ள காவல் நிலையங்களில் பதிவு செய்யப்பட்ட அனைத்து வழக்குகள் தொடர்பாகவும் குற்றவியல் நடைமுறை சட்ட பிரிவு நானூற்றி முப்பத்தி எட்டின் கீழ் அமர்வு நீதிபதி அதிகாரங்களை பயன்படுத்துகிறார் என்று நீதிமன்றம் வலியுறுத்தியது. எனவே முன்ஜாமீன் விண்ணப்பம் முதலில் அமர்வு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டால் அந்த பகுதி வாரியான பணி பகிர்வு அந்த குறிப்பிட்ட மாவட்டத்திற்காக நியமிக்கப்பட்ட சம்பந்தப்பட்ட அரசு வழக்கறிஞரின் நேரடி மற்றும் நேரடி உதவியை பெறும். இது மிகவும் வசதியாகவும் விரைவாகவும் தீர்ப்பதற்கு உதவும். கைதுக்கு முந்தைய ஜாமீன் விண்ணப்பங்களை நேரடியாக உயர்நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளும் நடைமுறை ஊக்குவிக்கப்பட்டால் சம்பந்தப்பட்ட தரப்பினர் முதலில் சம்பந்தப்பட்ட அமர்வு நீதிமன்றத்தை அணுக வேண்டிய கட்டாயம் ஏற்படவில்லை என்றால் உயர்நீதிமன்றத்தில் ஏராளமான கைதுக்கு முந்தைய ஜாமீன் விண்ணப்பங்கள் குவிந்து குழப்பமான சூழ்நிலையை உருவாக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம் என்று நீதிமன்றம் கூறியது. கைதுக்கு முந்தைய ஜாமீனுக்கு தீர்வு காண கட்சிகள் அமர்வு நீதிமன்றத்தை அணுக வேண்டியிருந்தால் அந்த மட்டத்தில் கணிசமான எண்ணிக்கையிலான விண்ணப்பங்கள் அனுமதிக்கப்படுவதற்கான வலுவான நிகழ்தகவு இருக்கும். இதன் மூலம் செயல்முறை உயர்நீதிமன்றத்தை அடைவதற்கு முன் ஒரு வடிகட்டுதல் செயல்முறையாக செயல்படும் என்று பெஞ்ச் கருத்து தெரிவித்தது. பெரும்பாலான மாநிலங்களில் வழக்கறிஞர் கைதுக்கு முந்தைய ஜாமீனில் நிவாரணம் பெற முதலில் அமர்வு நீதிமன்றத்தை அணுக வேண்டும் என்றும், அத்தகைய நிவாரணம் மறுக்கப்பட்டால் மட்டுமே வழக்கறிஞர் அத்தகைய நிவாரணம் பெற உயர்நீதிமன்றத்தை அணுக அனுமதிக்கப்படுவார் என்று உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டது. நிச்சயமாக இது விதிவிலக்குகளுக்கு உட்பட்டது. மேலும் உயர்நீதிமன்றம் பதிவு செய்யப்பட்ட பதிவு செய்யப்பட வேண்டிய காரணங்களுக்காக சிறப்பு சாதாரண சூழ்நிலைகளில் நேரடியாக கைதுக்கு முந்தைய ஜாமீன் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்ளலாம் என்று நீதிமன்றம் மேலும் கூறியது. இதன் விளைவாக உச்சநீதிமன்றம் மேற்கூறிய நடைமுறையை பரிசீலிக்க முடிவு செய்து கேரள உயர்நீதிமன்றத்திற்கு நோட்டீஸ் அனுப்பியது. இந்த விஷயத்தில் உதவுவதற்காக மூத்த வழக்கறிஞர் சித்தார்த் லூத்ராவை நிய நீதிமன்றத்தால் அமிகஸ் கியூரியாவாக நியமிக்கப்பட்டார். அதன்படி இந்த வழக்கு அக்டோபர் மாதம் விசாரிக்கப்படும். காரணம் தலைப்பு முகமது Russell C and another we Kerala மாநிலம். இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.